அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
அதுவும் குறிப்பாக சொந்த ஊரை விட்டுட்டு வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னுமே நல்ல மேன்மை, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கின்ற, ஓரளவுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். தொழிலில் இருந்து வந்த நெருக்கடி, முறையான திட்டமிடல் இருந்தால் போதும் பொருளாதாரத்தை முறையாக சேமிச்சிடலாம். குடும்ப பொருளாதாரத்தை நீங்கள் முன்னின்று நிர்வகிக்காமல் இருக்கிறதன் மூலமாகவும் மீது கொஞ்சம் கழுகு பார்வையெல்லாம் வச்சு பார்க்காதீங்க.
பிள்ளைகள்
வயதுக்கு தோளுக்கு மிஞ்சின பிள்ளை இருக்காங்க வீட்டில் அப்படின்னு சொன்னால் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த குரோதி வருடமும் இந்த குருவின் பெயர்ச்சியும் என்னென்ன அமைப்புகளை உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்களை தரப்போகின்றது, எங்கு ஏற்றங்களை தரப்போகின்றது என்பதனை தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். dhulam rasi நேயர்களே, துலாமை பொறுத்த மட்டிலும் சித்திரை 3, 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், அதனை அடுத்ததாக விசாக நட்சத்திரத்தினுடைய முதல் 3 பாதம். இதில் பிறந்தவங்க அனைவருமே இந்த துலா ராசிக்குள்ளாக தாங்க வருவீங்க. துலாத்துக்கு இந்த ஆண்டு குரோதி ஆண்டு எப்படி இருக்கின்றது, நடைபெற்ற gurupeyarchi எப்படி இருக்கின்றது என்பதனை பார்க்கலாம். அந்த விதத்தில் துளாராசி நேயர்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் எப்படி அமையும் இந்த ஆண்டில் பார்த்துருவோங்க. சரி, திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள்லாம் அழகாக நன்முறையில் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. திருமணம் மறுமணம்னு ரெண்டு மன அமைப்புகளுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு. என்ன ஒன்று, 8ஆம் இடத்துல குரு மறைகிறதுனால அதுக்கான பொருளாதாரத்தை கொஞ்சம் திரட்டுறதுல, அதுக்கான ப்ராசஸ் பண்ணுறதுல கொஞ்சம் சின்ன சின்ன இடையூறுகள் கொஞ்சம் தள்ளி போகலாமே தவிர திருமண அமைப்புகள் அழகாக கைகூடி வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் திருமணம் சிறப்புற்று அமைகின்ற ஒரு நல்ல காலகட்டம். புத்திரபாக்கியத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சின்ன சின்னதான மருத்துவம், ஒரு சிலருக்கு குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகு சின்ன தடைகளுக்கு பிறகோ அல்லது சின்ன மருத்துவத்திற்கு பிறகோ புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. குலதெய்வத்தை மட்டும் இந்த காலகட்டத்தில் ஒரு இறுக பிடிச்சி வழிபாடு செய்யுங்க, புத்திரபாக்கியம் கிடைக்குன்னு உறுதியாக உண்டு. வேலை உத்தியோக அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம்.
சரிங்களா?
நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், ஓரளவுக்கு சொல்ற அளவுக்கு வருமானத்தை கொடுக்கின்ற ஒரு நல்ல அமைப்புகளே இருக்கும். அதுவும் குறிப்பாக சொந்த ஊரை விட்டுட்டு வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னுமே நல்ல மேன்மை. வெளிநாட்டு முயற்சிகளுக்கும் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பானதாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு தேடுங்க, பூர்வீகத்துக்குள்ளவே தேடாதீங்க, சொந்த ஊர்லேயே தேடாதீங்க. சொந்த ஊர்லேயும் கிடைக்கும், ரொம்ப சிறப்பாக கிடைக்காது. ஆனால் வெளியில் போனீங்கன்னா அதை விட நல்ல பெட்டரான வேலைகள் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே நேரத்தில் உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள், யாரெல்லாம் உங்களை டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் உங்களை விட்டு விலகுகின்ற காலகட்டம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. ஆக ப்ரமோஷன்ஸ், சம்பளத்தில் ஹைக் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கல அப்படின்னு கேட்டாலும் கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் நகரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். இடமாற்றங்கள் சிறப்பாக இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், ஏற்கனவே இருக்கிற உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், அதுவே சிறப்பு. சரி, தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கின்ற ஓரளவுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள், போட்டியாளர்களை வென்று காட்டுதல், இருந்து வந்த பலமான போட்டிகளை எல்லாம் தாண்டி தொழிலை ஒரு நல்ல கட்டத்துக்கு நகர்த்துறதுன்னு ஒரு ஆகச்சிறந்த ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, பொருளாதார ரீதியாக இந்த வருமான ஓட்டத்து ரீதியாக இந்த காலகட்டம் தொழில் செய்பவர்களுக்கு, பிஸ்னஸ் மேனுக்கு ஒரு நல்ல காலகட்டம். என்ன ஒன்று, 8ஆம் இடத்துல போய் குரு மறையிறதுனால வருகின்ற பொருளாதாரத்தை முறையாக சேமிக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு விதத்தில் செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த செலவுகள் குறிப்பாக ஒரு சிலருக்கு குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விதத்தில் உங்களுக்கு வருகின்ற வருமானத்தை கொஞ்சம் செலவு செய்கிறதுக்கான அமைப்புகள் போயிடும். அப்போது தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய முதலீடுகள் உள்ளே போடுறது வேண்டாம். ஆல்ரெடி இருக்கிற தொழிலை அப்படியே நகர்த்துறது நல்லது. அதுவே உங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? தொழில் நன்றாகவே அமையும். பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, நல்ல வருமானத்திற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக உண்டு. இங்கே நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா மணி மேனேஜ்மெண்ட். ஏன்னா 8, 12ஆம் இடத்தை இந்த ஆண்டு குரு தொடர்பு கொள்றார். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவுகள், திடீர்னு சின்ன சின்னதான பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போது வருமானம் சிறப்பாக இருந்தாலும் தொழில் சிறப்பாக இருந்தாலும் பணத்தை தக்க வைக்கிற அமைப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. அப்படிங்கிறதுனால முறையான திட்டமிடல் இருந்தால் போதும், பொருளாதாரத்தை முறையாக சேமிச்சிடலாம். குடும்ப பொருளாதாரத்தை நீங்கள் முன்னின்று நிர்வகிக்காமல் இருக்கிறதன் மூலமாகவும், பொருளாதாரத்தை கொஞ்சம் அபரிமிதமாக அனாவசிய செலவுகள் செய்யாமல் இருக்கிறதன் மூலமாகவும் ஓரளவுக்கு குறைச்சிக்கிட்டு அழகாக பொருளாதாரத்தை சேமிக்கிற வழி பார்க்கறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம் இது. சரிங்களா? கடன் தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்தில் கட்டுப்பட்டு இருக்கும். கம்ப்ளீட்டாக அடையுமா அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் உறுதியாக கடன் தொந்தரவுகள் எல்லை மீறாமல் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுக்கான பலம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வருமானம் ஈட்டுறதோட ஒரு பகுதி கடனை குறைக்கிறதுக்கே போயிடும். சரிங்களா? அந்த விதத்தில் கடன் கட்டுப்பட்டு காணப்படுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஆரோக்கியம், தேக அமைப்புகளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இது எப்படின்னா சின்ன சின்னதாக உடல் நலத்தில் தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி மருத்துவ செலவுகள் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அந்த நோயின் வீரியம் பெருசாகாமல் கண்ட்ரோல் இருக்கும். பெரிய நோய் வந்தாலும் கூட நோயின் வீரியம் அதிகரிக்காமல் 6ஆம் இடத்திலாக அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் 8ல் இருக்கிற குரு மருத்துவ செலவு கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதுதான் பிரச்சனையே. ஏதாவது ஒன்று விட்டால் ஒன்று அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்னதாக வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கான பலம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு கொஞ்சம் நீங்கள் மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் இருக்கின்ற ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. ஆக தேக ஆரோக்கியத்தில் உணவு பழக்க வழக்கத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டீங்க, உணவுலையும் கண்ட்ரோல்டாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மருத்துவ செலவுகளை இன்னுமே குறைச்சி ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்ப மட்டிலும் இந்த காலகட்டத்தில் அன்பு நண்பர்களே, படிப்பில் இருந்த அந்த தடைகள் எல்லாம் விலகுகின்ற ஒரு நல்ல காலகட்டம். குறிப்பாக உயர்கல்வி ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு மேன்மை பெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாகவே அமைகின்றது. பள்ளி படிப்பில் இருக்கிற குழந்தைகளுக்கு கொஞ்சம் டல் அடிக்கும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் நிதானிச்சு தான் அவங்களை நகர்த்தணும். என்னென்னா படிச்சிருவாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மோட்டிவேட் பண்ணிங்கன்னா அழகாக நகர்ந்து வந்துடுவாங்க. அதனால கொஞ்சம் அவங்கள மோட்டிவேட் பண்ணுற வேலையை மட்டும் பாருங்கள், இந்த மட்டம் தட்டாதீங்க கம்பேர் பண்ணி. ரெண்டாவது, உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்கு படிப்பு பிடிச்ச படிப்பு அதெல்லாம் கிடச்சிரும். அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும், செலவு பண்ணி சீட்டு வாங்குற மாதிரி இருக்கும். ஆக இந்த காலகட்டத்தில் கல்வி உயர்கல்வி கொஞ்சம் மந்தத்தன்மையாகவோ அல்லது செலவுகளை கூடுதலாக்குகின்ற ஒரு அமைப்பாகவோ உண்டு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானிச்சு படிப்பில் பிள்ளைங்க கவனித்து படித்து மார்க் எடுத்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஃப்ரீயாக படிச்சிடலாம். அதை பார்க்க வேண்டியது அவசியம். ஆனால் படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படுகின்ற ஆண்டு. குடும்பமும் உறவுகளும் இதை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த குடும்ப அமைப்பாக இருந்தாலும் சரி, உறவு அமைப்பாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறிப்பாக உங்கள் பிள்ளைகள் மீது கொஞ்சம் கழுகு பார்வையெல்லாம் வச்சு பார்க்காதீங்க.
இந்த ஆண்டு.
வயதுக்கு தோளுக்கு மிஞ்சின பிள்ளை இருக்காங்க வீட்டில் அப்படின்னு சொன்னால் அவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் வந்து பிள்ளைகள் மீது கவனம் செலுத்துறேன்னு சொல்லி அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அது பிள்ளைங்க நம்ம கையை மீறுற மாதிரியான பண்ணக்கூடாது. உங்கள் குழந்தைகளால் மனசங்கடம் ஏற்படும். அதுவும் இப்போ பெரிய பெரிய பிள்ளைங்க இருக்காங்கன்னா அவங்களால சின்ன சின்ன மனசங்கடங்கள் துளாராசிக்கார பெற்றோர்களுக்கு ஏற்படுறதுக்கான அமைப்புண்டு. அதனால் அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். உறவுகளுக்கு இடையில சிக்கல்கள் உறுதியாக ஏற்படுகின்ற காலகட்டம், அதை நீங்கள் கொஞ்சம் நகர்ந்து தான் ஆகணும். சேர்க்கை இந்த காலகட்டத்தில் அன்பு நண்பர்களே, சொத்து சேர்க்கை, பூர்வீக சொத்துக்களுக்கான அமைப்பு இதெல்லாம் சிறப்பாக உண்டு. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? ஆனால் இந்த காலகட்டம் ஒரு இடத்த வாங்குறீங்க, ஒரு வீட்டை வாங்குறீங்க, ஒரு சொத்தை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே வாங்குற ப்ராசஸ்லாம் ஓகே. ஆனால் அது செலவுகள் அதிகமாயிரும். உதாரணத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபா பட்ஜெட் போட்டு வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, முடியும் போது 13 லட்சம் ஆயிரும். ஒரு இடத்த வாங்குறது 30 லட்ச ரூபா எஸ்டிமேட் போட்டு எல்லாம் பண்ணுவீங்க, 35 லட்சம் ஆயிரும். எக்ஸஸாக செலவுகள் ஆகிறதுக்கான ஒரு காலகட்டம். அதனால சின்ன சின்னதாக கடன் தொந்தரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால நான் மனசுல வச்சுக்கிறது என்னன்னா, நீங்கள் வாங்குங்க, உங்கள் விரலுக்கேற்ற வீக்கத்துக்கு வாங்குங்க, உங்கள் கைக்கு அடக்கமாக வாங்குங்க. அந்த மாதிரி சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்தில் உண்டு. சொத்து சேர்க்கைக்கான அமைப்பு உண்டு. அதை அதிக செலவு செஞ்சு கொஞ்சம் நிர்வாகம் சரியில்லாதனால செலவுகள் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நிர்வாக செலவுகள் அதை பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்ல வரேன். சரிங்களா? இந்த அமைப்புகளை பொறுத்த மட்டும் இதில் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படுகின்ற காலகட்டம் நண்பர்களே. காதல் அமைப்புகளில் சின்ன சின்னதாக கசப்புக்கள் ஏற்படும். அதே போல் நட்பு வட்டாரங்களுக்கு இடையிலையும் கொஞ்சம் புரிதல் இல்லாமல் சின்ன சின்னதான நல்ல நண்பர்களை பிரிவது, இந்த மாதிரியான சில தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக காதல் அமைப்புகளையும் நட்பு வட்டார அமைப்புகளையும் கொஞ்சம் கவனிச்சிருங்க. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும், சின்ன சின்ன வில்லங்கத்துக்கு பிறகுதான் கிடைக்கும். சரிங்களா? அதனால கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த ஆடம்பர செலவுகள் செய்யாமல் கொஞ்சம் அதை கட்டுப்படுத்திட்டீங்க, விரைய செலவுகளை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா இந்த காலகட்டம் நன்றாகவே இருப்பீங்க. சரிங்களா? வெளிநாட்டுக்கான அமைப்புகளும் உங்களுக்கு சிறப்பாக. அன்பு நண்பர்களே, துலா ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட பாதி நன்மை, பாதி இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் உங்களுக்கு உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் நிதானிச்சு அப்படி பயணிக்கிறது நல்லது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. இது கோச்சாரம் தான். உங்கள் சுய ஜாதகப்படி தசாபுக்திகள் வலுப்பெற்றிருக்குன்னா இன்னுமே நல்ல மேன்மையான அமைப்புகள் இருக்கும். ஏன்னா சுய ஜாதகம் தான் முதன்மையானது. அதுபடியும் கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லைன்னா கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமாகும், பார்த்து இருந்துக்கணும். அப்போ நம்ம எந்த ஒரு முக்கிய செயல் செய்யறதுக்கு முன்பாகவும், ஏன்னா இது பொது பலன், இதை வச்சு ஒரு களத்தில் குதிக்கிறது கடலில் குதிக்கிறதுக்கு சமம். சரிங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிட்டு அதன் பிறகு எந்த முக்கிய முடிவிலும் முக்கிய நிகழ்விலும் இறங்குறதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இந்த ஆண்டு பொது பலன் அடிப்படையில் இப்போ நம்ம எங்கெங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொன்னோமோ அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் கவனிச்சுங்க. கவனிச்சிருக்கிறது தான் பரிகாரம். கோயில் போகிறது, கற்பூரம் ஏற்றுறது இல்லை. சாமியை வணங்குறது நமக்கு ஒரு மன பலத்தை கொடுக்கும், தேக ஆற்றலை கொடுக்கும், அவ்வளவுதான். அதுக்கு சாமி பிரச்சனையை தீர்த்து வைப்பாருன்னா அதுக்கான வழி கொடுப்பார். அப்போ எப்படி வழி கொடுப்பார்? இந்த மாதிரி எங்கே பிரச்சனை வரும்னு முன்கூட்டி காட்டுவார். இந்த இடங்கள்ல நம்ம கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் வந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் நண்பர்களே. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.